ஸோ இப்போ இங்கே இருக்கிற vinayagar எல்லாமே பார்க்கலாங்க. இங்கேயும் vinayagar இருக்குது, இங்கே உள்ளேயும் vinayagar இருக்குது. இங்கே என்னென்ன மாடலில் vinayagar இருக்காங்க பார்க்கலாம். வாவ், பாருங்கள், தொடக்கத்திலே செம்ம பங்கமாக இருக்காருங்க vinayagar. இது பாருங்கள், இந்த குடோனில் இருக்க vinayagar எல்லாமே பார்க்கலாம் வாங்க. இங்கே என்னென்ன மாடலில் vinayagar இருக்காங்க பார்க்கலாம். ஒரு ஒரு மாடலும் பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. கலர் பார்த்தீங்கன்னா அல்டிமேட்டாக கொடுத்துருக்காங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் ஈவன். இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா ஆற்காடு ஸ்ரீ செல்வ விநாயகர் விநாயகர் சிலை குடோன் தான் வந்திருக்கும். இந்த குடோன் எங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா ஆர்னி ரோடு RS பேக்கரிக்கு ஆப்போசிட்டில் தாங்க இருக்குது. இவங்க கிட்ட பார்த்தீங்கன்னா 3 அடியிலேருந்து 13 அடி வரைக்கும் பார்த்தீங்கன்னா vinayagar silai இருக்குங்க. உங்களுக்கு vinayagar silai வேணால் டிஸ்கிரிப்ஷனில் ஃபுல் டீட்டெயில் கொடுத்துருக்கேன், அவங்களுக்கு கால் பண்ணி கேளுங்க. இப்போ புக்கிங்லாம் போயிட்டு இருக்குங்க. இப்போ என்னென்ன மாடலில் vinayagar இருக்காங்க பார்க்கலாம். கலரிங் ஒர்க்லாம் எந்த மாதிரி கொடுத்துருக்காங்க பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோவில் போகலாம். ஸோ இப்போ இங்கே இருக்கிற vinayagar எல்லாமே பார்க்கலாங்க. இங்கேயும் vinayagar இருக்குது, இங்கே உள்ளேயும் vinayagar இருக்குது. இங்கே என்னென்ன மாடலில் vinayagar இருக்காங்க பார்க்கலாம். வாவ், பாருங்கள், தொடக்கத்திலே செம்ம பங்கமாக இருக்காருங்க vinayagar. கலரிங் ஒர்க்லாம் அல்டிமேட்டாக கொடுத்துருக்காங்க. பார்க்கவே செம்மையாக இருக்குங்க. அதாவது சிவனோட கெட்டப்பில் தாங்க இருக்கார் vinayagar. 4 கையோட கலர்லாம் அல்டிமேட்டாக கொடுத்துருக்காங்க. பாருங்கள், மேலே கங்கை, கையில் பாருங்கள் சூளை வச்சுட்டு இருக்காரு. கத்திரிப்பு கலர் கொடுத்துருக்காங்க. புலித்தோல் உடுத்திருக்காரு பார்த்தீங்களா, அதில் ரியல்ட்டிக்காக கொடுத்துருக்காங்க பாருங்கள், செம்மையாக இருக்குது. இந்த பக்கம் பாருங்க, ரெண்டு பக்கம் யானைங்க. vinayagar அமர்ந்து இருக்காரு. கையில பாருங்க வால் வச்சுட்டு இருக்காருங்க. செம்மையா இருக்கு. 4 கையோட இருக்காரு. கலர்லாம் அல்டிமேட்டா கொடுத்துருக்காங்க யானைக்கெல்லாம் செம்ம. இந்த vinayagar பாருங்க, கையில வந்து இது வச்சிருக்காருங்க, வீணைங்க. சரஸ்வதி அம்மன் வச்சிருப்பாங்க பாத்தீங்களா, அந்த வீணை இதை வச்சுட்டு இருக்காரு. ஒரு பக்கம் மயில், இன்னொரு பக்கம் பாருங்க காளமாடு வாசிக்கிற மாதிரி செம்மையா இருக்கு. தலப்பாலாம் செம்மையா கொடுத்துருக்காங்க. கலரு துண்டுக்கு வேட்டிகள் எல்லாம் அல்டிமேட்டாக இருக்குது. இந்த vinayagar பாருங்க, ஸ்டைலாக அமர்ந்திருக்காருங்க. ஒரு சிம்மாசனத்துக்கு மேலே அமர்ந்திருக்கிற மாதிரி அமர்ந்திருக்காரு. செம்மையாக இருக்குங்க vinayagar, பிரம்மாண்டமாக இருக்குது vinayagar. கையில் பாருங்க தண்டாயுதம் வச்சுருக்காருங்க. இந்த சிம்மாசனத்துக்குலாம் செம்மையாக கொடுத்துருக்காங்க. பேக்ட்ராப் சூப்பராக இருக்குது. வேட்டிக்கெல்லாம் செம்மையாக கொடுத்துருக்காங்க. ஸ்டைலாக அமர்ந்திருக்காரு. இந்த vinayagar அல்டிமேட்டுங்க. ஒரு பக்கம் பாருங்க சிவன் அப்பா இருக்காரு, இன்னொரு பக்கம் பாருங்க பார்வதி அம்மன். அவங்களுக்கு ஏற்ற மாதிரி கலர் கொடுத்துருக்காங்க, க்ரீன் கலரு. சிவன் அப்பாவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு கத்திரிப்பு கலரில் கொடுத்துருக்காங்க. vinayagar செம்மையாக இருக்குங்க. வேட்டிக்கெல்லாம் செம்மையாக கொடுத்துருக்காங்க. ஸ்கின்னுக்கு கண்ணெல்லாம் பாருங்கள் எவ்வளோ ரியாலிட்டிக்காக இருக்குது பாருங்களேன். காதுக்கு பாருங்கள் சன் கலரு அல்டிமேட்டாக இருக்குது. ஒரு ஒரு விநாயகரும் பெரிய விநாயகருங்க. இங்கே இருக்கிற எல்லா விநாயகருமே பார்த்தீங்கன்னா பெரிய vinayagar தான். இந்த vinayagar பாருங்கள், ஒரு அமர்ந்த இதில் தான் இருக்கார். ஒரு பக்கம் பாருங்கள் வாத்து இருக்குது, இன்னொரு பக்கம் யானைங்க. செம்மையாக இருக்குது. கலரு நல்லா ஒரு லைட் பிளாக் கொடுத்துருக்காங்க, கிரே கலரில் சூப்பராக இருக்குது vinayagar. இந்த vinayagar பாருங்க, ஒரு அம்மன் மாதிரி தான் இருக்காரு. ஒரு பக்கம் சிவன் அப்பா முகம், இன்னொரு பக்கம் பாருங்க பார்வதி அம்மன். இங்கே சிங்கம் இருக்கு. சிங்கத்துக்குலாம் செம்மையாக கொடுத்துருக்காங்க. விநாயகருக்கு அல்டிமேட்டாக கொடுத்துருக்காங்க கலர். 4 கையோட இருக்கார் vinayagar. பார்க்கறதுக்கே அல்டிமேட்டாக இருக்குங்க.
இந்த vinayagar ஒரு சிம்மாசனத்துக்கு மேலே தான் அமர்ந்திருக்காரு. பக்கத்தில் பாருங்க மயில், மயில் அணைச்ச மாதிரி பிடிச்சிருக்காருங்க. 4 கையோடு இருக்காரு இந்த vinayagar. டீட்டெயிலிங்லாம் செம்மையாக கொடுத்துருக்காங்க. வேட்டிக்கு, துண்டுக்கு, ஸ்கின்னுக்கெலாம். பாருங்க எலி. இந்த vinayagar ரெண்டு பக்கம் பாருங்களேன், சிங்கம் வந்து ஸ்டைலாக அமர்ந்துருக்குங்க. ஒரு ரெண்டு காலம் பார்த்தீங்கன்னா மேலே மேலே வச்சு கையில் வால் வச்சுட்டு இருக்காரு இந்த vinayagar. 4 கையோட பாருங்க. தலைப்பாலாம் செம்மையாக இருக்குங்க. கத்திரிப்பு கலர் கொடுத்துருக்காங்க. ஓவராலு சிங்கத்துக்கெலாம் அல்டிமேட்டாக இருக்குது கலர். ஓவரால் செம்மையாக இருக்குது. அப்படி இந்த பக்கம் இருக்குது vinayagar. இதுக்கு முன்னாடி பார்த்தோம் பார்த்தீங்களா, அங்கே பார்த்தோம் பார்த்தீங்களா, அதே vinayagar தான் இதுவும். இதில் மட்டும் கலர் டிஃப்ரெண்ட்டாக கொடுத்துருக்காங்க, அவ்வளோதான். வாங்க அப்படியே பக்கத்தில் போய் பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த vinayagar பாருங்களேன், செம்ம பங்கமாக இருக்குங்க. பார்க்கறதுக்கே செம்ம ஸ்டைலிஷாக இருக்குது vinayagar பார்க்குறதுக்கு. பாருங்களேன், ஒரு ஆஞ்சநேயருடைய அந்த ஒரு இதில் இருக்காருங்க. முகத்தில் மட்டும் பாருங்க தும்பிக்கை கொடுத்துருக்காங்க. செம்மையாக இருக்குங்க vinayagar. கலர் பார்த்தீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாகவே கிரே கலர் கொடுத்துருக்காங்க. எந்த இந்த ஆஞ்சநேயரோட கெட்டப்பில் இருக்காருங்க இந்த vinayagar. பாருங்க, வேற லெவலில் இருக்குது. கையில் தண்டாயுதம் வச்சுக்கிட்டு செம்மையாக இருக்குது. பின்னாடி பாருங்க, காளை மாடு இருக்கிற மாதிரி சிவனுடைய கெட்டப்பில் இருக்காரு இந்த vinayagar. விநாயகருக்குலாம் நல்லா ஒரு ஷைனிங்காக கொடுத்துருக்காங்க கலர், கிரே கலரில். பாருங்க, இங்கே புலி இருக்குது. மாடுகளாக பாருங்க, செம்மையாக ரியல்ட்டிக்காக இருக்குது கண்ணெல்லாம். உத்ராட்ச கொட்டை, 6 பேக்கு, முடியெல்லாம் செம்மையாக கொடுத்துருக்காங்க. vinayagar செம்மையாக இருக்குது. இந்த vinayagar பாருங்க, ஒரு சிம்மாசனத்துக்கு மேலே அமர்ந்திருக்க மாதிரி இருக்காருங்க. சிம்பிளாக இருக்குது பார்க்கறதுக்கு. கலர் பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு நல்லா ஒரு அட்ராக்டாக கொடுத்துருக்காங்க பாருங்க. 4 கையோடு இருக்காரு. இந்த சிம்மாசனத்துக்கு பார்த்தீங்கன்னா பூ டிசைன்லாம் கொடுத்துருக்காங்க. செம்மையாக இருக்குது. வேட்டிக்கு, இந்த கிரீடத்துக்கு அல்டிமேட்டாக இருக்குது கண்டிட்டு இல்லைங்களா. இந்த vinayagar பாருங்க, ஒரு சிம்மாசனத்துக்கு மேலே தான் அமர்ந்திருக்காரு இந்த விநாயகரும். பார்க்கறதுக்கு செம்ம கலர்ஃபுல்லாக இருக்குங்க. தலைப்பழம் பாருங்க, செம்மையாக இருக்குது. வாத்துங்க இந்த பக்கம் செம்மையாக இருக்குது. வாத்துக்கெல்லாம் செம்மையாக கொடுத்துருக்காங்க. எலி ஸ்கின்னுக்கெல்லாம் செம்மையாக இருக்குது. கண் டீட்டெயிலிங்கு, வேட்டிக்கு, துண்டுக்கு. இந்த vinayagar பாருங்க, ஒரு பக்கம் குதிரை, இன்னொரு பக்கம் சூளம் இருக்கு. பேக் டிராப்ல யானை இருக்கு. இந்த பக்கம் பாருங்க, காளை மாடு இருக்கு. ஒரு சிம்மாசனத்துக்கு மேலே தான் அமர்ந்திருக்கார் vinayagar. வேட்டிக்கு பாருங்க, செம்மையா கொடுத்துருக்காங்க. நல்லா ஒரு ஷைனிங்கா இருக்குங்க பார்க்கறதுக்கு. ஆரஞ்சு கலரு, கத்திரிப்பு கலரு, ஸ்கின்னுக்கெல்லாம் சூப்பராக கொடுத்துருக்காங்க. கண் டீட்டெயிலிங்கெல்லாம் எப்படி இருக்கு பாருங்க, செம்மையா இருக்கு. சிவன் பார்வதிங்க இந்த vinayagar. பக்கத்துல பாருங்க, அணைச்ச மாதிரி பிடிச்சிருக்காரு அப்பாவையும் அம்மாவையும். பாருங்க, செம்மையா இருக்கு. சிவனுக்கெல்லாம் கலர் நல்லா கொடுத்துருக்காங்க. விநாயகருக்கு பாருங்க, ஓவரால் செம்மையா இருக்கு. இந்த vinayagar ஒரு காளை மாடு பக்கத்துல இருக்குங்க. காளை மாடுக்கெல்லாம் டிஃப்ரெண்ட்டாக கொடுத்துருக்காங்க கலர், ப்ரௌன் கலர் கொடுத்துருக்காங்க. இந்த பக்கம் பாருங்க, வாத்து தான் நினைக்கிறேங்க இது வாத்து. செம்மையா இருக்கு vinayagar. கிரே கலர் வேட்டிக்கு ஸ்கின்னுக்கெல்லாம் சேம் அதே மாதிரி தாங்க. கலர் மட்டும் தான் டிஃப்ரெண்ட்டாக இருக்குன்னு நினைக்கிறேன். இந்த பக்கம் இல்லைங்க, இந்த பக்கம் பாருங்க, சிங்கம் ஆக்ரோஷமாக இருக்குங்களா. இந்த பக்கம் பாருங்க, மயில் இருக்கு. இங்கே காளை மாடு இருக்கு. ஸ்கின்னுக்கு அதே மாதிரி கொடுத்துருக்காங்க கலர், கிரே கலர் நல்லா இருக்கு.
இல்லை ரெண்டு பக்கம் மயில் இருக்கிற மாதிரிங்க. ஒரு சிம்மாசனத்துக்கு மேலே அமர்ந்திருக்க மாதிரி இருக்கார் vinayagar. நல்லா இருக்குது, கலர்லாம் சூப்பராக கொடுத்துருக்காங்க. ஸ்கின் டீட்டெயிலிங்லாம் பாருங்கள், கண்ணுக்கெலாம் செம்மையாக இருக்குது, மயிலுக்கெலாம் சூப்பராக இருக்குது. சேம் அதே மாடல் தாங்க, இதே மாடல் தான், கலர் மட்டும் டிஃப்ரெண்ட்டாக இது கொடுத்துருக்காங்க, அவ்வளோதான். சிவன் பார்வதி இருக்கிற மாதிரி அந்த மாடலு. வாவ், செமங்க, அல்டிமேட்டாக இருக்குன்னு பாருங்களேன். குதிரை வண்டிங்க, 3 குதிரை. vinayagar பாருங்க, குதிரை வண்டி மேலே தான் அமர்ந்திருக்காரு. பக்கத்தில் மயில் இருக்குது, 4 கையோடு இருக்காரு. ஒரு கையில் பாருங்க சக்கரம், சங்கு, ரோஜா மொட்டு, செம்மையாக இருக்குது. குதிரைக்கெல்லாம் செம்மையாக மல்டி கலர் கொடுத்துருக்காங்க, ஒரு ஒரு கலர். இங்கே பாருங்க, மயிலோட இறகு அப்படியே கீழே இங்கே வந்துக்குது, வண்டியோட சக்கரத்துக்கு பக்கத்தில். இறகுலாம் செம்மையாக கொடுத்துருக்காங்க. துண்டுக்கு, வேட்டிக்கு, ஸ்கின்னுக்கெல்லாம் சூப்பராக இருக்குது. இந்த vinayagar பாருங்க, ஸ்டைலாக அமர்ந்திருக்காருங்க. அதாவது முருகர் மாதிரி அமர்ந்திருக்காரு சொல்லலாம், அந்த மாதிரி மாடல் vinayagar இது. மயிலை அணைச்ச மாதிரி பிடிச்சிருக்காரு பாருங்க கையில், ஸ்டைலாக அமர்ந்த வேட்டிக்கெல்லாம் செம்மையாக கொடுத்துருக்காங்க. ஸ்கின்னுக்கு, கண்ணு பாருங்க, மயில் இறகுலாம் செம்மையாக இருக்குது. வாவ், ஃபுல்லாக பாருங்க, இந்த vinayagar பிளாக் கலர் கொடுத்துருக்காங்க. ஓவரால் பிளாக்குங்க. வேட்டிக்கு மட்டும் பாருங்க எல்லோ கலர் கொடுத்துருக்காங்க. நல்லா ஒரு பஞ்சாக இருக்குங்க vinayagar. ஃபுல்லாக கோல்டன் கலர் கொடுத்துருக்காங்க, மணிக்கெல்லாம் நல்லா ஒரு பஞ்சாக இருக்குது. இந்த vinayagar ஒரு பக்கம் பாருங்க புலி இருக்குது, இன்னொரு பக்கம் பாருங்க அன்னப்பறவைன்னு நினைக்கிறேன். ஆமாம், இன்னொரு பக்கம் பேக்ட்ராப் பாருங்க, சிவன் இருக்கிற மாதிரிங்க. இதில் சூலம் இருக்குது, சிவன் அப்போ ஒரு பக்கம் இருக்கார். செம்மையாக கொடுத்துருக்காங்க. கையில் தண்டாயுதம் வச்சுட்டு இருக்காரு. இந்த vinayagar போட் விநாயகருங்க. நம்ம நிறைய இடத்துல பார்த்துருப்போம். ஒரு பக்கம் விநாயகரோட நண்பர் எலி, இன்னொரு பக்கம் மயில். இந்த போட்டில் அமர்ந்து இருக்க மாதிரி இருக்குது, துடுப்பு போடுற மாதிரி இருக்கார் பார்த்தீங்களா vinayagar நண்பர் எலி. கண்ணுக்கெல்லாம் செம்மையாக கொடுத்துருக்காங்க. ஸ்கின்னு கலரு வேற லெவலில் இருக்குது ஓவரால். இங்கே பார்த்தோம் பார்த்தீங்களா vinayagar, ஒரு ஒரு விநாயகரும் பார்த்தீங்கன்னா வேற லெவலில் இருக்குங்க. இப்போ இங்கே இருக்கிற விநாயகர்லாம் பார்க்கலாம் பாருங்க. இங்கே vinayagar இருக்குது, என்னென்ன மாடலில் இருக்குது, கலர்லாம் எப்படி கொடுத்துருக்காங்க பார்க்கலாம் வாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த vinayagar பாருங்க, பார்க்க செம்மையாக இருக்குங்க. ஒரு சிம்மாசனத்துக்கு மேலே தான் அமர்ந்திருக்காரு பார்க்கறதுக்கு. இந்த பேக் ட்ராப்லாம் பாருங்க, செம்மையாக ஒரு ஷீல்டு மாதிரி கொடுத்துருக்காங்க, ஒரு கோட்டையோடைய அமைப்பு மாதிரி கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு செம்மையாக இருக்குது. அதுக்கேற்ற மாதிரி பார்த்தீங்கன்னா கோல்டு, ப்ரௌனு, பிளாக்லாம் கொடுத்துருக்காங்க. விநாயகரோட டீட்டெயிலிங்லாம் பாருங்களேன், சூப்பராக இருக்குங்க பாருங்க. சூளம் கிரீடத்தில் கண் டீட்டெயிலிங்லாம் பாருங்க, செம்மையாக இருக்குது. 4 கையோடு தான் இந்த vinayagar இருக்காரு. வேட்டிக்கெலாம் அல்டிமேட்டாக கொடுத்துருக்காங்க. ரெண்டு பக்கம் பாருங்க சிங்கம், நம்ம பின்னாடி பார்த்துருப்போம் ஒரு vinayagar, அதே மாதிரி இருக்குங்க சிங்கம். ஒரு ரெண்டு காலும் பார்த்தீங்கன்னா மேலே மேலே போட்டிருக்கு, ஸ்டைலாக அமர்ந்துருக்கு, அது மாதிரி இருக்குது செம. இந்த vinayagar பாரு, ரெண்டு பக்கம் சிங்கம் இருக்குங்க, ஆக்ரோஷமாக வாயை திறந்துட்டு இருக்கிற மாதிரி இருக்குது. 4 கையோடு இருக்காரு. வேட்டிக்கெலாம் செம்மையாக கொடுத்துருக்காங்க. ஸ்கின்னுக்கு, துண்டுக்கு அல்டிமேட்டாக இருக்குங்க பார்க்கறதுக்கு. இந்த vinayagar பாருங்க, ஒரு தாமரை பூ மேலே தான் அமர்ந்திருக்காரு, செம்மையாக இருக்கு. அதாவது சப்பாங்கால் போட்டு அமர்ந்திருக்காருங்க பாருங்க. ஒரு பக்கம் பாருங்க நந்தி அணைச்சி பிடிச்சிருக்காரு. நந்தியும் பாருங்க தாமரை பூ மேலே தான் அமர்ந்திருக்கு. நந்திக்கெல்லாம் செம்மையாக கொடுத்துருக்காங்க டீட்டெயிலிங்காக கலர்லாம்.
ஓவரால் சூப்பராக இருக்குது. இந்த vinayagar பாருங்கள், அடா அடா அடா. அதாவது நந்தி பார்த்தீங்கன்னா மனித ரூபத்தில் இருக்குங்க. அப்படியே பக்கத்தில் அமர் வச்சு ஒரு அன்பாக பார்த்தீங்கன்னா தோள் மேலே கை வச்சிருக்காரு. அந்த மாதிரி ஒரு கையில் சூலம் வச்சுட்டு இருக்காரு. 4 கையோட கிரே கலருங்க. வேட்டிக்கெலாம் செம்மையாக கொடுத்துருக்காங்க. நந்திக்கும் சூப்பராக இருக்குது, விநாயகருக்கு சூப்பராக இருக்குது, அல்டிமேட்டாக இருக்குது vinayagar பார்க்கறதுக்கு டீட்டெயிலிங். ஃப்ரெண்ட்ஸ், இந்த vinayagar பாருங்கள், கலரே பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட்டாக கொடுத்துருக்காங்க. அதாவது ஒரு சில்வர் ஒயிட் கலர் கொடுத்துருக்காங்க. அங்கங்கே பார்த்தீங்கன்னா ஹைலைட்டு பார்த்தீங்கன்னா ஒரு ரோஸ் கலர் கொடுத்துருக்காங்க. செம்மையாக இருக்குங்க. ஒரு குதிரை வண்டிங்க இது, சிங்கிள் குதிரை வண்டி. குதிரைகளாக பாருங்கள் செம்மையாக கொடுத்துருக்காங்க. ஒரு மாதிரி ஒரு டார்க் ரெட்டு மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. நல்லாயிருக்கு, டிஃப்ரெண்ட்டாக கொடுத்துருக்காங்க. கையில் வாள் வச்சுட்டு இருக்காரு. ஒரு கையில் 4 கையோடு இருக்காருங்க. ஒரு கையில் சங்கு, இன்னொரு கையில் சக்கரம். கிரீடம்லாம் சூப்பராக இருக்குது. கண்டிட்டிங்லாம் செம்மையாக இருக்குது. இந்த vinayagar பாருங்கள், ஒரு பக்கம் அன்னப்பறவை, இன்னொரு பக்கம் சிங்கங்க ஆக்ரோஷமாக இருக்கிற மாதிரி இருக்குது. இதில் அமர்ந்து கால் மேலே காலை போட்டுட்டு இருக்காருங்க vinayagar. செம்ம கலர்ஃபுல்லாக இருக்குது, அல்டிமேட். வாவ், இது பாருங்க, இது வந்து நம்ம போன வீடியோவில் நம்ம பார்த்துருப்போம். ஓகேங்களா? பாருங்க, செம்மையாக இருக்குது. காளை மாடு மேலே தாங்க அமர்ந்திருக்காரு vinayagar. ஒரு பக்கம் சிங்கம், இன்னொரு பக்கம் பாருங்க வாத்தா அன்னப்பறவைன்னு தெரியல, அன்னப்பறவை தாங்க இது. சூப்பர், 4 கையோடு இருக்காரு. சூப்பராக இருக்குது கலர்லாம், அல்டிமேட். இதெல்லாம் இன்னும் கலர் இன்னும் ஸ்டார்ட் பண்ணலங்க, ஒயிட்டாக இருக்குது, கலர் இன்னும் கொடுக்கல. இந்த vinayagar பாருங்கள், சேம் அங்கே பார்த்து பார்த்தீங்களா அதே கலர் தான் கொடுத்துருக்காங்க. ஒரு பக்கம் சிங்கம், இன்னொரு பக்கம் பாருங்கள் காளை மாடு. பேக் ட்ராப்பில் மயில் இருக்குது 2 பக்கம். தலைப்பலா சூப்பராக கொடுத்துருக்காங்க. கலர் கண் டீட்டெயிலிங்லாம் சூப்பராக இருக்குது. கலர் ஸ்கின்னுக்கெல்லாம் செம்மையாக கொடுத்துருக்காங்க. ஸ்டைலாக அமர்ந்திருக்காருங்க, ஒரு சிம்மாசனத்துக்கு மேலே தான் அமர்ந்திருக்காரு. இங்கே பாருங்க சிங்கம் இந்த பக்கம், இந்த பக்கம் யானை. பேக் ட்ராப்லாம் சூப்பராக இருக்குது பாருங்க. 2 பக்கம் சின்ன குட்டி சிங்கம், 2 பக்கம், இங்கே ஒரு சிங்கம், இங்கே ஒரு சிங்கம். இங்கே பாருங்க அக்னி எரியுது, தீப்பந்தம் மேலே, அது மாதிரி இருக்குது. செம்மையாக இருக்குது கலர்லாம், வேறு லெவலுக்கு கொடுத்துருக்காங்க பாருங்க. இது பாருங்க, இந்த குடோனில் இருக்க vinayagar எல்லாமே பார்க்கலாம் வாங்க. இங்கே என்னென்ன மாடலில் vinayagar இருக்காங்க பார்க்கலாம். ஒரு ஒரு மாடலும் பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. கலர் பார்த்தீங்கன்னா அல்டிமேட்டாக கொடுத்துருக்காங்க. ஃப்ரெண்ட்ஸ், அடா அடா செம்மையாக இருக்குங்க இந்த vinayagar பாருங்களேன். நம்ம நிறைய மாடல் பார்த்துருப்போம். அதாவது சிவன் கெட்டப்பில் இருக்கிற மாதிரி இந்த மாடல் vinayagar கலர் பாருங்க அல்டிமேட்டாக கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்குது. சிவன் கெட்டப்பில் இருக்க vinayagar. பேக்ட்ராப்பில் பாருங்க முருகர் இருக்காரு, மயில் தோகலா. ஒரு பக்கம் சிவன், இன்னொரு பக்கம் பாருங்க பார்வதி பேக்ட்ராப். இந்த vinayagar பார்த்தீங்கன்னா 6 கையோடு இருக்காருங்க. ஒரு கம்பீரமாக அமர்ந்திருக்காரு. இங்க பாருங்க, ஒரு கையில சூலம், இன்னொரு கையில பாருங்க வில்லு இருக்கு. இங்க ஒருத்தர் இருக்காரு, அவரை பார்த்தீங்கன்னா இந்த பாம்பு ஃபுல்லாக வந்து சுத்திட்டு இருக்கிற மாதிரி இருக்கு. அந்த மாதிரி ஒரு இது. இங்க பாருங்க எலி வந்து இந்த ஒரு மேலே அடிக்கிற மாதிரிங்க. இன்னொரு பக்கம் காளமாடு. அற்புதமாக இருக்கு இந்த vinayagar. உடுக்கை வச்சுட்டு இருக்காரு. பேக் ட்ராப்லாம் அல்டிமேட்டாக கலர் கொடுத்துருக்காங்க. விநாயகருக்கெல்லாம் செம்மையாக கொடுத்துருக்காங்க. செம்மங்க, வேற லெவலுங்க vinayagar. பாம்புக்கெல்லாம் செம்மையாக இருக்கு.
இந்த விநாயகர்லாம் பாருங்கள், இன்னும் கலர் வந்து கொடுக்கலங்க. ஸோ அடுத்தடுத்து அப்படியே கலர் கொடுப்பாங்க. அடா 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 பங்கமாக இருக்குங்க இந்த vinayagar. பாருங்க, பெரிய vinayagar நிலாவில் அமர்ந்துருக்காருங்க ஸ்டைலாக. கையில் பாருங்க ரோஜா முட்டை வச்சுட்டு இருக்காரு. இங்கே ஒரு எலி, மேலே ஒரு எலி, பெரிய நிலா மேலே தான் அமர்ந்திருக்காரு. செம்மையாக கொடுத்துருக்காங்க கலரு. இந்த மாடல் vinayagar பாருங்க, அதாவது முரசு மேலே தாங்க அமர்ந்திருக்காரு. பாருங்க, முரசு வந்து அந்த முரசு கொட்டுற மாதிரி கையில் அந்த இதெல்லாம் வச்சிருக்காரு. இது வைவ் பண்ணுறாருங்க வேற லெவலில். vinayagar நண்பரும் வைப் பண்ணுறாங்க. செம்மையாக இருக்குது vinayagar. பேக்ட்ராப் அந்த தலைக்கு மேலே இருக்க இதெல்லாம் பாருங்கள், மயிலெலாம் செம்மையாக கொடுத்துருக்காங்க. முரசுக்கெலாம் செம்மையாக கொடுத்துருக்காங்க கலர். இந்த மாடல் பாருங்கள், ஒரு அமர்ந்த இதில் தான் இருக்காங்க. பக்கத்தில் பாருங்கள் சிங்கங்க, சிங்கங்கள்லாம் செம்மையாக இருக்குது. ரியாலிட்டிக்காக இருக்கிற மாதிரி இருக்குது பாருங்கள். எவ்வளோ ஹைட்டு இருக்குது பாருங்கள், நம்மளுக்கே செம்மையாக இருக்குது. கலர்லாம் சூப்பராக கொடுத்துருக்காங்க. வேட்டிக்கு சூப்பராக இருக்குது, ஸ்கின்னுக்கு பார்க்க ரியாலிட்டிக்காக இருக்குங்க. பக்கத்தில் பாருங்கள் முருகர் அமர்ந்துருக்காரு. இந்த மாதிரி சூப்பர் முருகருக்கெல்லாம் சூப்பராக கொடுத்துருக்காங்க கலர், அல்டிமேட்டாக இருக்குது. vinayagar பாருங்கள், ஒரு சிம்மாசனத்துக்கு மேலே தாங்க அமர்ந்திருக்காரு. கையில் பாருங்கள் தண்டாயுதம் வச்சிருக்காருங்க. வேட்டிக்கெல்லாம் செம்மையாக கொடுத்துருக்காங்க. சிம்மாசனத்துக்குலாம் வந்து செம்மையாக கொடுத்துருக்காங்க கலரு. ஒரு கையில் சூலம், இன்னொரு கையில் அந்த கூருளி மாதிரி வச்சிருக்காரு. அல்டிமேட்டாக இருக்குங்க பாருங்க. அந்த கிரீடத்தில் ரெண்டு பக்கம் பாருங்க இது இருக்கு மீன் செம்மையாக கொடுத்துருக்காங்க. அந்த டைமண்ட்டு ஸ்கின் டோன்லாம் சூப்பராக இருக்குது, அல்டிமேட்டாக இருக்குது கலர்லாம். இந்த vinayagar சேம் மாடல் vinayagar தாங்க இது. கலர் மட்டும் பாருங்கள் டிஃப்ரெண்ட்டாக கொடுத்துருக்காங்க. இந்த விநாயகருக்கும் இந்த விநாயகருக்கும் இல்லைங்க ஒரே மாதிரி தாங்க இருக்குது கலரு, சேம் மாதிரி தான் கொடுத்துருக்காங்க கலர். Okay done. இந்த vinayagar ஒரு சிம்மாசனுக்கு மேலே தான் அமர்ந்திருக்காரு. கொஞ்சம் பார்க்கறதுக்கு சிம்பிளாக தாங்க இருக்குது. ஆனால் மிக பிரம்மாண்டமான விநாயகருங்க, பெரிய vinayagar இது. அல்டிமேட்டாக செம்மையாக இருக்குது கலர்லாம், ரியாலிட்டிக்காக இருக்கார் பாருங்க vinayagar. நான்கு கையோட வேட்டிக்கெல்லாம் சூப்பராக கொடுத்துருக்காங்க. நல்லா மல்டி கலர், வேற லெவலில் இருக்குது vinayagar. கண்டிட்டிலையா பாருங்க, பெரிய vinayagar எவ்வளோ சூப்பராக கொடுத்துருக்காங்கன்ட்டு. ஃப்ரெண்ட்ஸ், இந்த vinayagar பாருங்க அல்டிமேட்டாக இருக்காருங்க. அடாடா சான்ஸே இல்லை, வேற லெவலில் இருக்காரு. சிம்மாசனத்துக்கு மேலே பாருங்க ஸ்டைலாக அப்படியே சாஞ்ச மாதிரி பத்துட்டு இருக்காருங்க. கலர்லாம் அல்டிமேட்டாக கொடுத்துருக்காங்க. அந்த தும்பிக்கைக்கு மேலே இருக்க பூலாம் பாருங்க சூப்பராக இருக்குது. கண் டீட்டெயிலிங் பாருங்க, டைமண்டு, காதில் அந்த சன் கலரு, நான்கு கையோடு இருக்காரு. சிம்மாசனம்லாம் பாருங்க, அது அல்டிமேட்டாக கலர் கொடுத்துருக்காங்க. வேற லெவலில் இருக்குது இந்த vinayagar. இந்த மாடல் vinayagar பாருங்க, ஒரு பக்கம் டிராகன், இன்னொரு பக்கம் பாருங்க யாழி, கீழே பார்த்தீங்கன்னா டிராகன் இருக்கு. அந்த மாதிரி ஒரு சிம்மாசனத்துக்கு மேலே தான் அமர்ந்திருக்காரு. கையில் ஒரு குழுக்கட்டை வச்சிருக்காரு பாருங்க. நான்கு கையோட இருக்காரு இந்த vinayagar. செம்மையா இருக்கு. டிராகனுக்குலாம் சூப்பராக கொடுத்துருக்காங்க கலர், அல்டிமேட்டாக இருக்கு. கண்டிட்லிங்லாம் செம்மையா இருக்கு. கலர்லாம் சூப்பராக கொடுத்துருக்காங்க. இது வந்து ஆஞ்சநேயருங்க. பக்கத்தில் ஆஞ்சநேயர் நின்றுட்டு இருக்காரு, கையில் தண்டாயுதம் வச்சுக்கிட்டு. இன்னொரு பக்கம் மயில் அணைச்ச மாதிரி பிடிச்சிட்டு இருக்காருங்க vinayagar. சிம்மாசனத்துக்குள்ள அமர்ந்தா இருக்காரு. ஒரு கையில் பாருங்க சக்கரம், இன்னொரு கையில் பாருங்க சங்கு வச்சிருக்காரு. அல்டிமேட். ஆஞ்சநேயருக்குலாம் சூப்பராக கொடுத்துருக்காங்க கலரு.
இந்த மாடல் vinayagar பேக் ட்ராப்பே செமையாக இருக்குங்க. எலி டான்ஸ் ஆடுற மாதிரி வைப்பு பண்ணுறாங்க. ஒரு பக்கம் நிலா இருக்குது பாருங்க. இது வந்து வாத்துங்க. இந்த பக்கம் பாருங்க, அணைச்ச மாதிரி பிடிச்சிட்டு இருக்காரு வாத்தை. வேட்டிக்கு ஸ்கின்னுக்கெல்லாம் சூப்பராக கொடுத்துருக்காங்க கலர். கண் டீட்டெயிலிங்லாம் பாருங்கள், செம்மையாக இருக்குது. அடுத்து இந்த vinayagar இப்போ நம்ம ஸ்டார்டிங் பார்த்தோம் பார்த்தீங்களா, சிவன் கெட்டப்பில் இருக்க vinayagar தாங்க. ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா மேட் ஃபினிஷில் கொடுத்துருக்காங்க. பார்க்கவே அல்டிமேட்டாக இருக்குங்க vinayagar. இந்த நெற்றி கண்ணெலாம் பாருங்கள், செம்ம ரியாலிட்டிக்காக கொடுத்துருக்காங்க. பார்க்க செம்ம பஞ்சாக இருக்குங்க. சூளம், அந்த உடுக்க முடியெல்லாம் பாருங்களேன், ஐயோயோ பார்க்கறதுக்கு வேறு லெவலில் கொடுத்துருக்காங்களே கலரு. வேட்டிக்கெலாம் செம்மையாக இருக்குது. மாடு பாருங்கள், பின்னாடி காளை மாட்டுக்கெல்லாம் ரியல்ட்டிக்காக இருக்குங்க மாடு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு இந்த vinayagar. முடியெல்லாம் ரியல்ட்டிக்காக இருக்குது. இந்த vinayagar ரெண்டு பக்கம் யானை, ஒரு பக்கம் சிங்கங்க. சென்டரில் அப்படி அமர்ந்திருக்காரு மேலே. வேற லெவலில் இருக்குது இந்த vinayagar. கோல்டன் கலர் ஃபுல்லாக மணிக்கலாம். வாவ்! அதாவது vinayagar பார்த்தீங்கன்னா சிவன் அப்பாவுடைய மடியில தாங்க அமர்ந்திருக்காரு. அந்த மாதிரி vinayagar மாடல் இது. விநாயகருக்கு மட்டும் பாருங்க, ஸ்கின் டோன் பிளாக் கலர் கொடுத்துருக்காங்க, டிஃப்ரெண்ட்டாக கொடுத்துருக்காங்க. சிவன் அப்பாக்கெல்லாம் சூப்பராக இருக்கு. ஒரு யோக நிலையில் இருக்கிற மாதிரி இருக்காருங்க, கண்ணை திறந்துட்டு. அது மாதிரி ஒரு மாடல் இது. அல்டிமேட்டாக கொடுத்துருக்காங்க கலரு. இந்த vinayagar பாருங்க, அதாவது கீழே வந்து நந்திங்க. நந்திக்கெல்லாம் சூப்பராக கொடுத்துருக்காங்க. இந்த கொம்புக்கு பாருங்க, ஸ்கின் டோனே சூப்பராக இருக்குங்க நந்திக்கு. அதாவது பேக் ட்ராப்பில் இன்னொரு பக்கம் வந்து இந்த மரத்து மேலே அமர்ந்துருக்காருங்க. மர கிளையெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அது மாதிரி மரத்து மேலே அமர்ந்துருக்காரு vinayagar ஸ்டைலாக. ஒரு கையில் பாம்பு பிடிச்சிக்கிட்டு இன்னொரு கையில் கோடாலி பாருங்க. இங்கே மயில் நின்றுட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் பாருங்க, அன்னப்பறவைங்க. சூப்பர் அல்டிமேட்டாக இருக்குது vinayagar. இந்த vinayagar ரெண்டு பக்கம் யானைங்க, நான்கு கையோட வால் வச்சுட்டு இருக்காரு ஒரு கையில். சூப்பராக இருக்குது கலர்லாம், அல்டிமேட்டாக கொடுத்துருக்காங்க. அடுத்து இது நந்திங்க. நந்தி வந்து அப்படியே தலைக்கு மேலே ஒரு அன்பாக வந்து கை வச்சு பிடிச்சிட்டு இருக்காரு. இன்னொரு பக்கம் வாத்து. சூப்பர், நான்கு கையோடு இருக்கார் இந்த vinayagar. அல்டிமேட்டாக இருக்குது, கலர்லாம் சூப்பராக இருக்குது. இது வந்து மயில் வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது முருகருடைய கெட்டப்னு கூட சொல்லலாங்க. அந்த மாதிரி ஒரு ஸ்டைல் அமர்ந்திருக்காரு vinayagar. மயிலை பாருங்க, அணைச்ச மாதிரி பிடிச்சிட்டு இருக்காரு ஒரு பக்கம். ஸ்கின்னுக்கெல்லாம் பாருங்க கிரே கலரு, வேட்டிக்கு இது பாருங்க மயில் இருக்குலாம் சூப்பராக இருக்கு. இந்த vinayagar பாருங்க, செகண்ட் குடோனில் பார்த்துருப்பாங்க. அந்த மாதிரி ஒரு மாடல் vinayagar தான். கலர்லாம் வந்து டிஃப்ரெண்ட்டாக கொடுத்துருக்காங்க, கிரே கலரு. இந்த vinayagar பாருங்க, ஒரு மலைக்கு மேலே அமர்ந்திருக்க மாதிரி இருக்காருங்க. ஆறு கையோடங்க, சூப்பராக இருக்கு இந்த vinayagar. கலர் டிஃப்ரெண்ட்டாக கொடுத்துருக்காங்க. கையில் லட்டு வச்சிருக்காரு பாருங்க. இங்கே பாருங்க, கலசம் தும்பிக்கையில் கண் டீட்டெயிலிங்லாம் பாருங்க எப்படி இருக்குன்ட்டு வேற லெவலில் இருக்கு. சேம் அதே மாடல் vinayagar தாங்க இது.
இப்போ அங்கே பார்த்தோம் பார்த்தீங்களா, அதே மாடல் vinayagar தான் இது. இதில் கலர் மட்டும் டிஃப்ரெண்ட்டாக கொடுத்துருக்காங்க. அல்டிமேட்டாக இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாடல் vinayagar பாருங்க, கையில் வந்து வால் வச்சுட்டு இருக்காருங்க. பாருங்க, அல்டிமேட்டாக இருக்குது. ஒரு பக்கம் சிங்கம், இன்னொரு பக்கம் பாருங்க எலி, இந்த பக்கம் யானைங்க. செம்மையாக இருக்குது. கலர்லாம் செம்மையாக கொடுத்துருக்காங்க, வேற லெவல். 4 கையோட கையில் ரோஜா மொட்டு வச்சிருக்காரு. அல்டிமேட்டாக இருக்குது. இந்த vinayagar பாருங்க, ஒரு தாமரை பூ மேலே தாங்க அமர்ந்திருக்காரு. செம்மையாக இருக்குது. இவங்க யாருன்னு தெரியல, ஒரு இந்த பக்கம் ஒருத்தர் அமர்ந்திருக்காங்க கையில் பானை வச்சுட்டு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இங்கே ஒருத்தர் இருக்காரு, முருகர் தான் நினைக்கிறேங்க. ஆனால் கையில் பாருங்க எலி வச்சுட்டு இருக்காருங்க அவரு. இவருக்கும் சூப்பராக கொடுத்துருக்காங்க. தும்பிக்கையில் பாருங்க சிவலிங்கங்க, அல்டிமேட். இந்த மாடல் vinayagar பாருங்க, அதாவது பார்த்தீங்கன்னா காளை மாட்டுக்கு மேலே தான் அமர்ந்திருக்காரு. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா பாம்பு வந்து பிடிச்சிட்டு இருக்குங்க சிவன் அப்பாவை, அந்த மாதிரி ஒரு இது. இந்த பாருங்க எலி வந்து வணங்குற மாதிரி இருக்கு. 6 கையோட அல்டிமேட்டாக இருக்குங்க. கலர்லாம் செம்மையாக கொடுத்துருக்காங்க. இந்த மாடல் vinayagar இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்துருப்போம் பேக்கில், அதே மாடல் தாங்க. கலர் மட்டும் டிஃப்ரெண்ட்டாக கொடுத்துருக்காங்க. 3 அடி விநாயகர்லாம் பாருங்கள், டிஃப்ரெண்ட்டாக கலர் கொடுத்துருக்காங்க. இந்த vinayagar பாருங்கள். அதுக்கப்புறம் இங்கே இருக்கிற vinayagar எல்லாமே பார்த்தீங்கன்னா 3 அடியிலேருந்து பார்த்தீங்கன்னா 5.5 அடி வரைக்கும் இருக்குங்க. எல்லாமே ஒரு ஒரு வாகனத்து மேலே இருக்காங்க. கலர்லாம் டிஃப்ரெண்ட்டாக கொடுத்துருக்காங்க. அப்படியே ஓவராலாக பார்த்துக்குங்க. ஃப்ரெண்ட்ஸ், ஸ்ரீ செல்வ vinayagar அவங்களதே பார்த்தீங்கன்னா 3 குடோன் இருக்குங்க. அதாவது பார்த்தீங்கன்னா போலீஸ் ஸ்டேஷன் ஆப்போசிட்டில் தோப்புக்கானா ஸ்ட்ரீட்டில் இருக்குது. அதுக்கப்புறம் நேரு ஸ்ட்ரீட்டில் இருக்குது. 3 குடோனுமே பார்த்தீங்கன்னா பி குமார் அவங்களுக்கு தாங்க. ஓகேங்களா? எல்லாத்துலேயும் பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட்டான vinayagar பார்த்தீங்கன்னா வச்சிருக்காங்க. நீங்கள் எந்த இடத்துல வேணால் போய் வாங்கிக்கலாங்க. ஓகேங்களா? ஃப்ரெண்ட்ஸ், ஃபைனலாக வீடியோட எண்டுக்கு வந்துட்டுங்க. வீடியோலாம் பார்த்துருப்பீங்க. இங்கே இருக்க vinayagar எல்லாமே பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட்டான மாடல் இருக்குங்க. கலரிங்லாம் பார்த்தீங்கன்னா அல்டிமேட்டாக கொடுத்துருக்காங்க. ஒரு ஒரு விநாயகரும் பார்த்தீங்கன்னா வேற லெவலில் இருக்குங்க. உங்களுக்கு vinayagar silai வேணா டிஸ்கிரிப்ஷனில் ஃபுல் டீட்டெயில் கொடுத்துருக்கேன், அவங்களுக்கு கால் பண்ணி கேளுங்க. இப்போ புக்கிங்லாம் போயிட்டு இருக்குங்க. ஓகேங்க, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், முடிஞ்ச ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி அடுத்த ஒரு வீடியோ மீட் பண்ணலாம். ஓகே, பாய்.